பணத்தை பற்றின சீக்ரெட்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எந்த மாதிரியான ரகசியங்கள் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளால் பணக்காரனாக ஆக முடியும். பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே கஷ்டம், பணக்காரனாகிறது ரொம்பவே கஷ்டம், நம்ம கிட்டலாம் பணம் வராது, நம்மளாலலாம் பணக்காரன் ஆக முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் பண வாசம் அப்படிங்கிற புக்கை பற்றின அந்த புக்கில் எந்த மாதிரியான சீக்ரெட்ஸ் வந்து குரு மித்ரே சிவா அப்படிங்கிறவர் பணவாசம்ங்கிற புக்கில் பணக்காரர்களுடைய ரகசியங்களை அவர் எழுதியிருக்காரு. பணக்காரர்கள் ஆகக்கூடிய சில ரகசியங்கள் வந்து நமக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கறதில்ல. அதனால தான் நம்ம என்னவா இருக்கிறோம், ஏழையாக இருக்கிறோம். ஸோ இந்த புக்கில் என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மணி ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பணக்காரனாக இல்லாமல் ஏழையாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்ம சில விஷயங்களை நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணும் போது தான், நம்மளுடைய எண்ணங்களை மாற்றும் போது தான் நம்ம பணக்காரன் ஆகிறதும் ஏழையாக இருக்கிறதும் உள்ள வித்தியாசம். இப்போது இந்த பிரபஞ்சம் நமக்கு பணத்தை கொடுத்துட்ருக்கு. ஆனால் அந்த பணத்தை தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். அது சுலபமாக கொடுக்குது. ஆனால் அந்த பணத்தை நம்ம நம்மளுடைய எண்ணங்களால் அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஓ விட்டுட்டு நம்ம பணத்தை தேடி நம்ம ஓடிட்டுருக்கோம். பிரபஞ்சம் எப்படி நமக்கு பணம் கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத எப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் இருக்காங்க. ரெண்டு பேருமே நீங்கள் வந்து இல்லை நீங்கள் பிஸ்னஸோ பண்ணுறீங்க. ஆனால் ரெண்டு பேருமே கடின உழைப்பு பண்ணுறீங்க. அதாவது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதே நிலைமைக்கு தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவர் நல்லா உயர்ந்துட்டே போகிறாரு, நல்லா பணக்காரனாக ஆயிட்டாரு, நிறைய காரு, பங்களா, வீடு, அவர் பிஸ்னஸும் இன்னும் அதிகப்படியாக ஆயிட்டுரு. இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணும்? பரவாயில்ல, இவன் நம்ம ஃப்ரெண்டாக இருந்துட்டு இவ்வளோ பெரிய பங்களா வாங்கிட்டான், இவ்வளோ நல்ல பணக்காரனாக ஆயிட்டான் அப்படின்னு உங்களுக்கு இருக்குமா? இல்லை இவன் எப்படி இப்படி பணக்காரன் ஆகுனா, நம்மளும் அவனும் அதே மாதிரி தானே ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நானும் கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறேன், என்னால் மட்டும் ஏன் பணக்காரனாக ஆக முடியல அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு தோணுதுன்னா அந்த எண்ணத்தால் தான் நம்ம என்ன ஆயிடுறோம், ஏழையாகவே இருக்கிறோம். இப்போது அவர் என்ன நினச்சிட்டு இருப்பாரு, அவர் மற்றவங்க பணக்காரங்களாக இருக்கிறத பார்த்தா பரவாயில்ல அவர் கார் வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக இவர் சந்தோஷப்படுறாரு, இவங்க இந்த மாதிரி வீடு வாங்குறாங்க, இவர் இவ்வளோ நல்ல பிஸ்னஸ் பண்ணுறாரே அப்படிங்கிற விஷயத்த இவங்க மனசில் சந்தோஷப்படுறதுனால அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன நினைக்குது, அவர் இந்த மாதிரி காரு, பங்களா, வீடு, அவருடைய சொத்து மதிப்பு அதிகமாகுது, அவர் பணக்காரனாகிறாரு, அவர் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கிறத உங்கள் ஃப்ரெண்டு பார்த்து சந்தோஷப்படும் போது ஓகே இவர் இந்த விஷயத்தெல்லாம் கிடைச்சதுன்னா சந்தோஷப்படுவார் அப்படின்னு அந்த பிரபஞ்சம் அவருக்கு கொடுக்க ஆரம்பிக்குது. ஆனால் இதே நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க மட்டும் எப்படி பணக்காரனாகிறாங்க, அவங்களால மட்டும் எப்படி கார் வாங்க முடியுது, அவங்களால மட்டும் எப்படி வீடு வாங்க முடியுது, நானும் அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படி நீங்கள் சொல்லும் போது அவங்களால ஏன் பண்ண முடியுது, அவங்களால எப்படி பண்ண முடியுதுன்னு நீங்கள் சொல்லும் போது அதை பற்றின வருத்தம் உங்களுக்கு வர்றதுனால நான் பொறாமையெல்லாம் படலை, ஆனால் வருத்தம் தான் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் அந்த பிரபஞ்சம் என்ன நினைக்குது, இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் போது இவர் வருத்தப்படுறாரு, ஸோ இந்த விஷயம்லாம் இவருக்கு பிடிக்கலை அப்படிங்கிறதுனால நமக்கு அது கொடுக்கறது இல்லை. அப்போது நம்ம எண்ணத்தால் தான் என்ன ஆகிடுது, நமக்கு ஒரு விஷயம் தடைப்படுது. அப்போ அந்த எண்ணத்தை நம்ம மாற்றும் போது நமக்கு என்ன ஆகும், நமக்கு பிரபஞ்சம் அதிகப்படியான பணத்தை கொடுக்கும். இப்போது ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் வருது, ஒரு பூ ஒரு ஃப்ளவர் வைக்கிறதுக்கான ஒரு செடி கொடுக்குது, அதே பக்கத்து வீட்டுக்காரருக்கும் அதே செடி கொடுக்குது. இப்போது உங்கள் செடியில் ஒரு பூ பூத்துட்ருக்கு, பக்கத்து வீட்டுக்காரவங்களோட செடியில் நிறைய பூ பூத்து இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்தோன்னே என்னது நம்ம வீட்டில் வச்சோம் ஒரு பூ தான் பூத்துருக்கு, அவங்க வீட்டில் நிறைய பூ பூத்துருக்கே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கப்புறத்துலேருந்து என்ன ஆகிடுது, உங்கள் செடியில் ஒரு பூ கூட பூக்காமல் போயிடுது. ஓகே, இவருக்கு பூ பூக்கிறது பிடிக்கல போல், அவரு இப்போ நிறைய பூத்துருக்குதே, அவருக்கு மட்டும் ஏன் இப்படி பூத்துருக்குதுன்னு சொல்லும் போது அப்போ இவருக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனால அவங்களுக்கே என்ன பண்ணுது, அந்த ஏஞ்சல் வந்து நிறையா மலர்களை கொடுக்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் வந்து அவங்களுக்கு கிடைச்ச மலர்களை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ சந்தோஷப்படும் போது ஓகே இவருக்கு இது பிடிக்குதுங்கிறதுனால அவங்களுக்கு அதிகப்படியாக கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் பிரபஞ்சம். அப்போ நீங்கள் ஒரு விஷயத்த உங்களுக்கு கிடைக்கும் போதோ இல்லை மற்றவங்களுக்கு கிடைக்கும் போதோ அந்த விஷயத்த நினச்சி நீங்கள் சமாதானத்தோட சந்தோஷத்தோட நீங்கள் வந்து ஆச்சரியமாக பார்க்காம, அதாவது பொறாமப்படாமல், ஒரு வருத்தம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும் போது அந்த பொருள் உங்களுக்கு என்ன பண்ண போகுது, ரெட்டிப்பாக ப பிரபஞ்சம் கொடுக்க போகுது. இந்த மாதிரி கொடுக்கும் போது உங்களால் பணக்காரனாக ஆக முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறது. இப்போது நான் பணக்காரன் ஆகணும்னா செலவே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. செலவு பண்ணக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அங்கே பண்ணக்கூடாது, யாருக்கும் இது கொடுக்கக்கூடாது, நம்ம செலவு பண்ணால் பணக்காரனே ஆக முடியாது, ஏழையாக ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. செலவு பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு பண்ணணும். அப்படி பண்ணாதான் நமக்கு பிரபஞ்சம் பணம் கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்கன்னா பரவாயில்லையே, இவர் ஆயிரம் ரூபாய் இன்றைக்கி செலவு பண்ணிட்டாரு, அப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாவாக கொடுக்கும். இப்போ நீங்கள் அதை ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணாமல் நீங்கள் இறுக்கி வச்சிட்டு இருந்தீங்கன்னா ஓகே இவருக்கு பணத்தை வெளியில் செலவு பண்ணுறதுக்கு எ எதுவும் ஒரு சந்தோஷம் இல்லை, அவரே தான் வச்சுக்கிறாரு, அப்போ அவருக்கு பணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரபஞ்சம் எடுத்துக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடைக்கு போய் கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து பத்தாயிரக்குள்ளே கஷ்டம் இருக்கும். இன்னும் கொஞ்சம் மேலே போய் ஒரு மல்லிகை கடையிலையோ ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே ஒரு கஷ்டம் கடன் இருக்கும். இன்னும் அதுக்கு மேலே ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டு அப்படி போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் உள்ள கஷ்டங்கள் இருக்கும். ஆனாலும் அவங்க பொருட்கள் வாங்கி வச்சாதான் அவங்களால என்ன பண்ண முடியும், அந்த செலவு பண்ணி பொருள் வாங்கி வச்சாதான் பணம் அவங்களுக்கு வரும். அப்போ அதனால கஷ்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த விஷயம் நடக்குமா? நடக்காது. அப்போ பிரபஞ்சமும் நமக்கு கொடுக்கறத நிறுத்திடும். ஸோ நம்ம செலவு பண்ணணும். செலவு பண்ணணுன்னா தாம் தும்னு ஆடம்பரத்துக்காகவோ நம்மளுடைய திமிருக்காகவோ நான் பணக்காரனாக இருக்கேன், என் கையில் பணம் இருக்குன்னு அந்த திமிருக்கோ ஆடம்பரத்துக்கோ செலவு பண்ணாமல் ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணலாம். உதவி பண்ணுறது மூலிமா உங்களுக்கு பிரபஞ்சம் இன்னும் அதிகமாக என்ன பண்ண போகுது, காசு கொடுக்கும். இப்போது ஒரு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, பக்கத்து கடையில் போய் ஒரு பால் வாங்கிட்டு வா, எனக்கு பால் வேணும்னு கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் போய் பால் கேட்கும் போது அந்த கடைக்காரர் பால் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் பால் வாங்காமல் வந்துடுறாரு. இதே இன்னொருத்தர்கிட்டையும் அதை சொல்லி அனுப்புகிறாரு. அவர் போய் பால் வாங்கிட்டு வராரு. அப்போ அவரால் எப்படி பால் வாங்கிட்டு வந் வர முடிஞ்சுது அப்படின்னு அந்த இன்னொருத்தர் கேட்குறாரு. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் பால் வாங்கிட்டு வான்னு சொல்கிறது சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் கூட இன்னொரு ஒரு விஷயமும் சேர்த்து சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீ பால் வா வேணும், ஆனால் இங்கே ஒரு நாய்க்குட்டி பசியோடு இருக்குது, பாவமாக இருக்குது, அதுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு பால் வேணும் அப்படின்னு கேட்கும் போது அந்த கடைக்காரர் கொடுக்குறாரு. இது எனக்கு வேணும் அப்படின்னு நீ சொல்லும் போது கொடுக்கல. அடுத்தவங்களுக்கு வேணும்னு நீ ஒரு விஷயத்தை கேட்கும் போது செய்யும் போது என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அப்போ அந்த பிரபஞ்சம் உனக்கு வேணும்னு சொல்லும் போது கொடுக்கல, ஆனால் அடுத்தவங்களுக்கு வேணும்னு சொல்லும் போது உங்களுக்கு அது கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விஷயம் அடுத்தவங்களுக்கு உதவி உதவியாக இருக்கணும். இப்போது ஒரு பேச்சாளர் இருக்கார். பேச்சாளர் வந்து அங்கே இங்கேன்னு செலவு பண்ணி இப்போ காலையில் வந்து டெல்லியில் பண்ணுவார், அப்புறமா மத்தியானம் அவருக்கு வந்து இப்போது சென்னையில் இருக்கும், ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து அவருக்கு வந்து கமிட்மெண்ட்ஸ் வச்சு அவங்கள வந்து இன்வைட் பண்ணுவாங்க பேசுகிறதுக்கு, ஸ்பீச் கொடுக்குறதுக்கு. அப்போ அப்படி பண்ணும்போது அவருக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஒரு நாளில் ரெண்டு மீட்டிங் அப்படிலாம் இருந்துச்சுன்னா, மூணு மீட்டிங்லாம் இருந்துச்சுன்னா அவரால் ட்ராவல் பண்ணி போய் அந்த காசை செலவு பண்ணி ட்ரெயினாக இருக்கட்டும் ஃப்ளைட்டாக இருந்தாலும் ட்ராவல் பண்ணிட்டு போகிற அந்த டயர்ட் இருக்கும். அதுக்கு பதிலாக அவர் ஒரு கார் வாங்குறாரு. நான் காரில் இருந்தேன்னா முடிச்சுட்டு அடுத்தது நான் இங்கே பிரயாணம் பண்ணுவேன், இல்லையா நான் வந்து ஃப்ளைட்டில் பண்ணிவிட்டு கூட நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி காரில் வருவேன் அப்படின்னு அவர் அதை சேஞ்ச் பண்ணும்போது அந்த காருங்கிறது அவர் ஒரு செலவு இல்லாமல் முதலீடாக இருக்கும். ஏன்னா அவர் ஒரு இடத்துல அந்த காரில் போய் ஸ்பீச் கொடுக்கும் போது அவருக்கு அதுக்கான வேல்யூ கிடைக்கிது. அந்த வேல்யூ தான் அவர் அந்த முதலீடு பண்ணதுக்கான ஒரு இன்கம். அந்த மாதிரி தானே. இப்போது இந்த இப்போது நான் இந்த புக்கில் சொல்கிறவர் கூட ஃப்ரீயாகவே அவர் ஸ்பீச் கொடுத்தா கூட அந்த புக்கை நம்ம என்ன பண்ணுறோம், காசு கொடுத்து தான் நம்ம வாங்குகிறோம். அப்போ ஏதோ ஒரு மூலியத்தில் அவருக்கு காசு போகுது, அந்த புக்குக்காகவாது என்ன ஆகுது, காசு போகுது. அப்போ பிரபஞ்சம் நம்ம அடுத்தவங்களுக்காக ஒரு உதவி செய்யும் போது நமக்கு அது டபுள் மடங்காக திருப்பி கொடுக்குது. அதனால் செலவு பண்ணணும், அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணணும், அதுவும் உங்களுடைய ஆடம்பரத்துக்காக இருக்கக்கூடாது. இப்போது உங்களுடைய பிஸ்னஸில் வேலை செய்கிற தொழில் இருக்காங்கள்ல, வேலையாட்கள், எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, உங்கள் பிஸ்னஸில் செய்யக்கூடிய எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, அவங்கள நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய தொழில் அதிகப்படியாக என்ன ஆகும், உங்களுக்கு ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். இப்போ நீங்கள் அவங்கள வந்து எதுவுமே கண்டுக்காமல், அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்காம, அவங்கள பற்றி எதுவுமே ஒரு அவங்களுக்கு ஃபேமிலியில் என்ன ப்ராப்ளம், ஏதாவது மணி தேவைப்படுதா, போனஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தேவையானதை கொடுக்காம இருந்தீங்கன்னா, பார்த்துக்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷன் வேலாகுது. ஏன்னா என்னடா அது நம்ம வேலை செய்கிறோம், ஒன்றுமே அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு அந்த சலிப்பு வந்துடும். இதே நீங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரபஞ்சம் அவங்க மூலிமா உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு வழி செய்யும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக செலவு பண்ணுமே தவிர ஆடம்பரத்துக்காகவோ இல்லை நம்மளுடைய பண திமிரை காட்டுறதுக்காகவோ இந்த மாதிரி செலவு பண்ணக்கூடாது. பணக்காரன் ஆகணும் அப்படின்னு யார்கிட்டயாவது போய் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நீ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கஷ்டப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு வேலை செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்க. ஆனால் யாருமே அவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அவங்க பணக்காரர்களாக ஆகலை. ஏன்னா எந்த ஒரு வேலையும் நம்ம கஷ்டப்பட்டு செய்கிறது மூலிமா பணக்காரராக ஆக போகிறதில்ல. இப்போது தோனி எடுத்துக்கோங்க, அவர்கிட்ட ஒரு பேட்டை கொடுத்து நீங்கள் கிரிக்கெட் ஃபுல்லாக ஆடணும் அப்படின்னு சொன்னால் ஒன் டே ஃபுல்லும் விடாமல் ஆடிட்டே இருப்பார். இப்போது ஏஆர் ரஹ்மான் இருக்கார், அவர்கிட்ட ஒரு கீபோர்ட் கொடுத்து நீங்கள் வந்து ஏதாவது டியூன் பண்ணுங்க அப்படின்னாருன்னா அவங்க ஈஸியாக சடனாக ஒரு நாள் ஃபுல்லாக கூட டியூன் பண்ணுவாங்க. இதே அப்படியே சேஞ்ச் பண்ணி பாருங்கள், தோனிக்கிட்ட கீபோர்டும் ஏஆர் ரஹ்மான் சார்கிட்ட ஒரு பேட்டும் கொடுத்து நீங்கள் கிரிக்கெட் விளாடுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யும் போது அவங்க அதில் என்ன ஆகுறாங்க? ஷைன் ஆகுறாங்க, மேலே வளர்றாங்க. இப்போது ஏஆர் ரஹ்மான் இந்த அளவுக்கு விருதெல்லாம் வாங்கியிருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு அதில் இன்வால்வோட இஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை செஞ்சுருப்பார். இப்போ தோனி வந்து இவ்வளோ பெரிய கிரிக்கெட்டராக இருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை இஷ்டப்பட்டு செஞ்சுருப்பார். அப்போது நம்ம ஒரு விஷயத்தை வந்து கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு, அதாவது நமக்கு பிடிச்ச வேலையை பார்க்கணும். இப்போது ஒரு மரம் இருக்குது, ஒரு ஆப்பிள் மரமே இருக்குது. அந்த ஆப்பிள் மரம் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டான ஆப்பிள் கொடுக்குதுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த மரத்தை பற்றி இல்லை அந்த மரம் வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. இப்போ ஒரு வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரம் நம்மளோட காய் வந்து கசப்பாக இருக்கிறதுனால தான் யாரும் எடுத்துக்க மாட்றாங்க. அதனால மாம்பழம் மரமாக மாறிடலாம், ஓகே அது வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், அதனால நம்மளை அப்படி மாற்றிக்கலாம் அப்படின்னு அந்த மரம் மாற்றிக்கிறது இல்லை. அதுக்கு என்ன இஷ்டமோ அதை தான் அது கொடுக்குது. மாம்பழம் மரம் மாம்பழம் தான் கொடுக்கும், வேப்ப மரம் வேப்பங்காய் தான் கொடுக்கும். அது கசப்போ இனிப்போ அதுக்கு அது என்ன இஷ்டமாக இருக்குதோ அதை தான் கொடுக்கும். இப்போ நம்ம வேப்ப மரம் வந்து சேஞ்ச் ஆயிக்காது, நம்ம வந்து மாம்பழமாக மாறிக்கலாம், அவங்க தான் எல்லோரும் இஷ்டப்பட்டு சாப்பிட்றாங்க அப்படிங்கிறதுனால அது சேஞ்ச் ஆயிக்காது. அதே மாதிரி நமக்கு என்ன வருமோ அது நமக்கு என்ன வருங்கிறத கண்டுபிடிக்கிறதுல தான் ஒரு சூட்சமமே இருக்குது, ரொம்ப பெரிய விஷயமே இருக்குது. நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அந்த வேலையை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நல்ல பணக்காரனாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே நீங்கள் வந்து மற்றவங்க ஒரு விஷயம் செய்கிறாங்க, அதில் நல்லா அவங்க முன்னே முன்னேற்றம் கிடைக்குது அப்படிங்கும் போது அந்த வேலை அவங்களுக்கு அது பிடிச்சதாக இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அதில் எந்த ஒரு ஒரு முன்னேற்றமும் கொடுக்காது. ஸோ நீங்கள் வந்து அவங்க அது பண்ணுறாங்க இவங்க இது பண்ணுறாங்கன்னு யோசிக்காமல் உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு எண்ணத்தில் நீங்கள் எது பண்ணால் சாப்பாடு கூட வேணாம், தூக்கம் கூட இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி யோசிக்காமல் நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த வேலையை நீங்கள் பண்ணும்போது அதில் உங்களுக்கு சந்தோஷத்தோட பிடிச்சி பண்ணும்போது நீங்கள் அதில் நல்லா உயரத்துக்கு போவீங்க. நீங்கள் பணக்காரன் ஆகுறதும் உறுதியாக இருக்கும், எளிமையாகவும் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை தான் பணக்காரர்கள் வந்து சிம்பிளாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்கிறதுனால தான் இன்றைக்கி அவங்க ஒரு விஷயத்தில் நல்லா பணக்காரனாக இருக்கிறாங்க, பணக்காரர்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களாலையும் நிச்சயம் பணக்காரனாக ஆக முடியும்.